Hello friends, welcome to JS JEGA WORLD. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்னடா ஏதோ ஒன்று காமிக்கிறேன்னு பார்க்குறீங்களா? ஏதோ ஒன்று இல்லைங்க, ஊறுகாய் தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா எலுமிச்சம்பழம் ஊறுகாய். இந்த ஊறுகாய் வந்து டக்கு டக்கு டக்குன்னு எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம பொதுவாக ஊறுகாய் வந்து ப்ரிப்பேர் பண்ணதாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அது வந்து 1 வீக் எடுக்கும் இல்லையா? லெமன் அதெல்லாம் வாங்கி நம்ம கட் பண்ணி ஊற வச்சு அப்புறமா தான் மசாலா எல்லாமே திரித்து போடுவோம் இல்லையா? ஸோ ஆனால் இந்த ஊறுகாய் வந்து பார்த்திங்கன்னா உடனடி ஊறுகாய் நம்ம சொல்லலாம். ஒரு 10 மினிட்ஸில் வந்து நாம் வந்து இந்த ஊறுகாயை வந்து ப்ரிப்பேர் பண்ணிடலாம். அந்த அளவுக்கு டேஸ்டியான ஊறுகாய் தான் நம்ம எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இது வரைக்கும் நீங்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நான் ஊறுகாய் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு வந்து நான் வந்து லெமன் தான் எடுத்துருக்கிறேன். அதுக்காக 9 லெமன் வந்து எடுத்துருக்கிறேன். அந்த லெமனை வந்து நல்லா வாஷ் பண்ணி நம்ம வந்து இட்லி இடியாப்பம் அவிக்கக்கூடிய அந்த தட்டத்தில் வந்து வச்சு நம்ம வந்து ஆவியில் வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். இட்லி தட்டத்தில் இட்லி குட்டுவை எடுத்து அதில் தண்ணி ஃபில் பண்ணி நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. அதில் வந்து அந்த நம்ம இடியாப்பம் இட்லியெல்லாம் வைப்போம் அந்த பாத்திரத்தை வச்சு அதுக்கு மேலே நம்ம வந்து வாங்கி வச்சுருக்கிற அந்த லெமனை வந்து வச்சுக்கலாம். அதை வந்து மூடி போட்டு ஒரு 5 மினிட்ஸ் வந்து நம்ம நல்லா வந்து வேக விட்டுறலாம். 5 மினிட்ஸ்க்கு அப்புறமா நம்ம வந்து இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி வெந்திருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ பாருங்கள், அது வந்து நல்லா வெந்திருக்கு, நல்லா ஆவி பறக்க இருக்குது. இப்போ வந்து இந்த லெமன் வந்து நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த லெமனை வந்து அப்படியே நம்ம ஆற விட்டுறலாம். அது வந்து நல்லா ஆறினப்புறமா நாம் வந்து இந்த இட்லி தட்டத்தில் இருந்து வேறு ஒரு பாத்திரத்துக்கு வந்து நம்ம வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஸோ பாருங்கள், கொஞ்சம் சூடாக தான் இருக்குது, நம்ம வந்து எடுத்து மாற்றிக்கலாம். இது வந்து சூடு வந்து நல்லா ஆறினப்புறமா நாம் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த நம்ம வந்து எப்போவுமே நம்ம நார்த்தங்காய் ஊறுகாய், எலுமிச்சம்பழம் ஊறுகாய் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி நம்ம ஸ்லைஸ் மாதிரி கட் பண்ணுவோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஆவியில் வந்து வேக வச்சு நம்ம வந்து கட் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து ஈஸியாக வந்து கட் ஆகி வரும். ஸோ அதில் இருக்கக்கூடிய சீட்ஸ் எல்லாமே நம்ம வந்து போட்டுக்கலாம். அதே மாதிரி நம்ம லெமன் கட் பண்ணும்போது அதில் வந்து தண்ணி வந்து வரும் இல்லையா? ஸோ அந்த தண்ணியை வந்து நீங்கள் வேஸ்ட் பண்ணக்கூடாது. அந்த தண்ணியும் நாம் வந்து இந்த ஊறுகாயில் ஆட் பண்ணி தான் நாம் வந்து ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். பாருங்கள், நம்ம கட் பண்ண அப்புறமா அந்த தண்ணி எல்லாமே இருக்குது. எல்லாமே சேர்த்து தான் நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். அவ்வளோக்கு டேஸ்டியாக இருக்கும். இந்த ஊறுகாய் மட்டுமே வச்சு நம்ம வந்து ஒரு தட்டு சாதத்தை கூட நம்மளால் சாப்பிட முடியும், அந்த அளவுக்கு டேஸ்ட்டுங்க. ஸோ ஃபஸ்ட்டு அதுக்காக ஒரு மசாலா ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மசாலா வந்து வேறு எதுவுமே இல்லைங்க. எல்லா ஊறுகாய்க்கும் நம்ம வந்து பொதுவாக வந்து வெந்தயம் போடுவோம் இல்லையா? அது மாதிரி ஒரு பெரிய ஸ்பூனுக்கு வந்து ஒரு ஸ்பூன் வெந்தயமும் ஒரு ஸ்பூன் கடுகும் வந்து எடுத்துருக்கிறேன். அதை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கணும். அந்த வெந்தயம் கடுகு ரெண்டோட கலர் வந்து நல்லா மாறி நம்மளுக்கு வந்து அது வந்து பொன்னிறமாக கிடைக்கும். கடுகோட கலர் வந்து ஜஸ்ட் அந்த ஒயிட் கலரில் மாறல நல்லா வெந்தப்புறமா ஸோ அந்த ஸ்டேஜ் வர்றது வரைக்கும் நாம் வந்து லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகிருக்கு. அந்த கடுகு வெந்தயத்தோட கலர் வந்து சேஞ்ச் ஆகிருக்கு. அந்த ஸ்டேஜ் வர்றது வரைக்கும் வறுத்துக்கோங்க. அப்புறமா நம்ம வந்து ஒரு பேன் எடுத்துக்கோங்க. பேன் வந்து ஹீட் ஆனதும் தேவையான அளவு நல்லெண்ணெய் விட்டுக்கலாம்.
எண்ணெய் வந்து காஞ்சதும் தாளிப்புக்கு தேவையான அளவு கடுகு போட்டுக்கலாம். கடுகு வெடித்ததும் நாம் வந்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். கடுகு வந்து வெடிக்குது. ஸோ இந்த கருவேப்பிலை பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் ஃப்ரெஷ்ஷாக நாங்கள் வந்து பறித்து போட்டது. ஸோ இந்த கருவேப்பிலையை நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை ஆட் பண்ணி கருவேப்பிலை வந்து எண்ணெயில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பொரிஞ்சு வரணும். ஊறுகாய் பொறுத்த வரைக்கும் அதோடைய பதம், நம்ம வந்து வறுக்கிறது எல்லாமே வந்து பர்ஃபெக்டாக இருந்தால் தான் டேஸ்ட்டு வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கருவேப்பிலை வந்து நல்லா வந்து வறுத்ததும் நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு, அப்புறமா கொஞ்சம் பச்சை மிளகா, ஒரு கைப்பிடி அளவுக்கு இஞ்சி எல்லாத்தையும் நாம் வந்து இது கூட ஆட் பண்ணிக்கலாம். பூண்டை வந்து நீங்கள் முழுசாக போடுறத விட அதை ரெண்டாவோ நாலாவோ கட் பண்ணி போட்டிங்கன்னா நம்மளுக்கு சீக்கிரமாக வதங்கி வரும். கூடவே பச்சை மிளகா, அப்புறமா இஞ்சி எல்லாமே ஆட் பண்ணி எல்லாமே நல்லா வந்து எண்ணெயில் வந்து நாம் வந்து வதக்கிக்கலாம். இந்த பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகாய் எல்லாமே நல்லா எண்ணெயில் வதங்கி அதோட கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகி வரும். அந்த ஸ்டேஜ் வர்றது வரைக்கும் நம்ம விடாமல் அதை வந்து நம்ம வந்து அந்த எண்ணெயிலேயே வறுத்துட்ருக்கணும். லோ ஃப்ளேமில் வச்சு பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாமே பாருங்கள் ஈவனான கலரில் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். நல்ல ஒரு ப்ரௌன் கலரில் கிடைக்கிது பார்த்தீங்களா? அது கிறிஸ்பியாகவும் இருக்கும், டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்குங்க. அது வந்து நல்லா கலர் வந்து சேஞ்ச் ஆனதும் நம்ம மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறமா காரத்துக்கு ஏற்றவாறு மிளகாய் தூள், இதில் வந்து ஒரு ஸ்பூன் காஷ்மீரி தூள் ஆட் பண்ணியிருக்கிறேன். அப்புறமா காரத்துக்கு ஏற்றவாறு நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி வச்ச மசாலா தூள் வந்து ஆட் பண்ணியிருக்கிறேன். நம்ம ஃப்ரெஷ்ஷாக வந்து மிளகுத்தூள் வந்து ஆட் பண்ணும்போது தான் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்குங்க. அப்புறமா பெருங்காயம் தூள், அப்புறமா நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா அந்த வெந்தயம், கடுகு, அதை வந்து லைட்டாக பொடிச்சு அது வந்து ஃபுல்லும் வந்து பவுடர் ஆகக்கூடாது, பவுடராக இருக்கணும், ஆனால் பவுடராக இருக்கக்கூடாது. அந்த மாதிரி நம்ம வந்து பல்ஸ் மோடில் போட்டு நம்ம வந்து பண்ணி போடணும். அப்புறமா உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு ஆட் பண்ணிவிட்டு எல்லாமே நல்லா வந்து நம்ம வந்து கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்ட அப்புறமா நம்ம வந்து ஒரு 1/4 கப்புக்கு வந்து வினிகர் ஆட் பண்ண உடனே அது வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிக்கும். உடனே நம்ம வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்ட அப்புறமா நம்ம ஏற்கனவே வேக வச்சு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற இந்த லெமனை வந்து இது கூட வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி அதையும் ஒரு 3 மினிட்ஸ்க்கு வந்து நீங்கள் நல்லா கிளறி கொடுத்துட்டே இருங்க. ஏற்கனவே நம்ம ப்ரிப்பேர் பண்ண மசாலா வந்து சூடாக தான் இருக்குது, இந்த லெமன் கூட வெந்து தான் இருக்குது. அதனால் ஒரு 3 மினிட்ஸ்க்கு வந்து நல்லா விடாமல் நம்ம வந்து அதை கிளறி கொடுக்கும்போது அந்த மசாலா எல்லாமே அந்த லெமனில் வந்து படம், டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், இப்போ வந்து கலர் வந்து இந்த மாதிரி இருக்குது. இது வந்து நம்ம ஆற விட்ட பிற கலரை பார்த்தீங்களா, ரொம்ப செமையாக இருந்துச்சுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்து நம்ம வந்து பாட்டில் ஸ்டோர் பண்ணி அப்புறமா சாப்பிட வேண்டியது தான். இது வந்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ண உடனே சுட சுட சோறும் வச்சு இந்த ஊறுகாய் மட்டும் வச்சு சாப்பிட்டாலே ஒரு பிளேட் நீங்கள் சாப்பிடுவீங்க, கண்டிப்பாக சாப்பிடுவீங்க. நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, thank you for வாட்சிங்.